இருபத்தி எட்டு பேர்கள் கொல்லப்படுகிறார்கள். தமிழகத்தினுடைய யூடியூப்களில் எல்லாம் நியாயத்தை பேச வேண்டாமா? ஒருவர் பேசுகிறார், இது திட்டமிட்ட சதி. யார் திட்டமிட்ட சதி? பாகிஸ்தானியர்கள் திட்டமிட்டது சதி என்று கூட சொல்லுவதற்கு மனமில்லாதவர்களாக இருக்கிறார்கள். இன்னொருவர் சொல்கிறார், இருபத்தெட்டு பேர் கொண்ட கொல்லப்பட்டார்கள் என்பதற்காக சிந்து நதி நீரை நிறுத்தலாமா என்று கேட்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், தயக்கமில்லாமல் தந்து கொண்டிருந்தோம் சிந்து நதி நீரை. ஆனால் அதை குடித்து விட்டு துப்பாக்கியை எடுத்து வந்து எங்களுடைய சகோதரர்களை துப்பாக்கி முனையில் மிரட்டி இருபத்தெட்டு பேரை கொண்டிருக்கிறீர்களே, அதுவும் மனைவியின் கண் முன்னேயே கணவன் கொல்லப்பட்டதையும், அதிலும் ஒரு கடற்படையை சார்ந்த அதிகாரி திருமணம் முடித்து தேனிலவிற்கு சென்றவனை அவனுடைய மனைவியின் கண் முன்னே கொண்டிருக்கிறீர்களே, இதை விட கொடூரம் உலகத்தில் உண்டா என்று நினைத்து பாருங்கள். இந்த கொடூரத்தை கூட கண்டிப்பதற்கு வக்கில்லாத மனிதர்கள் எல்லாம் தலைவர்களாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது எங்கே என்று கேட்டால், வீரத்திற்கு பெயர் பெற்ற நம்முடைய தமிழகத்திலே தான் என்பதுதான் வேதனைக்குரியது. இதற்கெல்லாம் ஒரு விடுதலை இன்றைக்கு நம்முடைய சான்றோர் பெருமக்களின் முன்பாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த மயத்தான சங்கல்பம்தான். இது திண்டுக்கலுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்று நினைத்து விடாதீர்கள். நம் ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதி என்பதை மறந்து விடாதீர்கள். நம்முடைய ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தினுடைய தன்மான உணர்வுக்கு விடுக்கப்பட்ட சவால் தான் முன்னூ இருநூத்தி ஐம்பது கால ஆண்டு காலத்தை கடந்தும் நாம் நிவாரணம் கிடைக்காமல் இன்றைக்கும் கூடியிருக்கிறோம். ஆனால் நான் ஒன்றை சொல்கிறேன், நீதியை, தர்மத்தை, நியாயத்தை மூடி மறைக்கின்ற சக்தி உலகத்தில் எங்கும் கிடையாது, எப்பொழுதும் இருக்க போவதில்லை. இருபத்தி எட்டு பேர்கள் கொல்லப்படுகிறார்கள். தமிழகத்தினுடைய யூடியூப்களில் எல்லாம் நியாயத்தை பேச வேண்டாமா? ஒருவர் பேசுகிறார், இது திட்டமிட்ட சதி. யார் திட்டமிட்ட சதி? பாகிஸ்தானியர்கள் திட்டமிட்டது சதி என்று கூட சொல்லுவதற்கு மனமில்லாதவர்களாக இருக்கிறார்கள். இன்னொருவர் சொல்கிறார், இருபத்தெட்டு பேர் கொண்ட கொல்லப்பட்டார்கள் என்பதற்காக சிந்து நதி நீரை நிறுத்தலாமா என்று கேட்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், தயக்கமில்லாமல் தந்து கொண்டிருந்தோம் சிந்து நதி நீரை. ஆனால் அதை குடித்து விட்டு துப்பாக்கியை எடுத்து வந்து எங்களுடைய சகோதரர்களை துப்பாக்கி முனையில் மிரட்டி இருபத்தெட்டு பேரை கொண்டிருக்கிறீர்களே, அதுவும் மனைவியின் கண் முன்னேயே கணவன் கொல்லப்பட்டதையும், அதிலும் ஒரு கடற்படையை சார்ந்த அதிகாரி திருமணம் முடித்து தேனிலவிற்கு சென்றவனை அவனுடைய மனைவியின் கண் முன்னே கொண்டிருக்கிறீர்களே, இதை விட கொடூரம் உலகத்தில் உண்டா என்று நினைத்து பாருங்கள். இந்த கொடூரத்தை கூட கண்டிப்பதற்கு வக்கில்லாத மனிதர்கள் எல்லாம் தலைவர்களாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது எங்கே என்று கேட்டால், வீரத்திற்கு பெயர் பெற்ற நம்முடைய தமிழகத்திலே தான் என்பதுதான் வேதனைக்குரியது. இதற்கெல்லாம் ஒரு விடுதலை இன்றைக்கு நம்முடைய சான்றோர் பெருமக்களின் முன்பாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த மகத்தான சங்கல்பம்தான். இது திண்டுக்கலுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்று நினைத்து விடாதீர்கள். நம் ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதி என்பதை மறந்து விடாதீர்கள். நம்முடைய ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தினுடைய தன்மான உணர்வுக்கு விடுக்கப்பட்ட சவால் தான் முன்னூ இருநூத்தி ஐம்பது கால ஆண்டு காலத்தை கடந்தும் நாம் நிவாரணம் கிடைக்காமல் இன்றைக்கும் கூடியிருக்கிறோம். ஆனால் நான் ஒன்றை சொல்கிறேன், நீதியை, தர்மத்தை, நியாயத்தை மூடி மறைக்கின்ற சக்தி உலகத்தில் எங்கும் கிடையாது, எப்பொழுதும் இருக்க போவதில்லை.